நாளுக்கொரு நல்ல பங்கு. ஆதியாகமத்திலிருந்து தின தியானங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கான வேத பகுதி ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் எட்டு வரை. புதிய பெயரும் புதிய பொறுப்பும். ஆபிராம் தொன்னூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்றார். பதிமூன்று ஆண்டுகள் மௌனத்திற்கு பிறகு தேவன் ஆபிராமுக்கு நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னும் புதிய பெயரில் அவனுக்கு தரிசனமானார். இதற்கு எல் ஷடாய், அதாவது எல்லாவற்றையும் செய்வதற்கு வல்லமையுள்ள போதுமான தேவன் என்று பொருள். அதாவது நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும் போன்ற அனைத்தையும் அறிந்த தேவன். நீங்கள் உங்கள் சொந்த வழியில் முயன்று பார்த்தீர்கள், உங்களுக்கு கசப்புகளும் பிரச்சனைகளுமே தோன்றின. இப்பொழுது என்னை பற்றிய ஒரு புதிய காரியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். நான் இல்லாமல் உங்கள் திட்டங்களும் முயற்சிகளும் பயனற்றவை. நான் எதை செய்ய விரும்புகிறேனோ அதை செய்வதற்கு வல்லமை கொண்டவன். எல்லா சூழ்நிலையிலும் நான் உங்களை கையாளக்கூடியவன். இப்பொழுது இதை அறிந்து கொள்ளுங்கள் என்று கர்த்தர் ஆபிராமிடம் கூறுவது போல் இருந்தது. இந்த புதிய வெளிச்சத்தில் கர்த்தரிடமிருந்து ஒரு புதிய கோரிக்கை ஆபிராமுக்கு வந்தது. நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. அதாவது எனக்கு முன்பாக நீ குற்றமற்றவனாக முழு மனதுடன் நடந்து கொள். இதுவரை நீ பல வழியில் நடந்து விட்டாய், அதில் பல தவறுகளும் இருந்தன. நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், உன்னை குற்றமற்றவனாக மாற்றுவதற்கும் நான் போதுமானவன். எனவே நீ இனி இது போன்ற நடவாமல் எனக்கு முன்பாக உத்தமனாய் இரு. இப்பொழுது நான் யாராக இருக்கிறேனோ அதை விசுவாசித்து முழு மனதுடன் முழுவதுமாக என் பக்கம் இரு. முற்றிலும் எனக்குரியவனாக உன் வாழ்க்கையை அமைத்துக்கொள். நாம் கிறிஸ்தவராக ஆகிற போது இயேசு கிறிஸ்துவை நம்முடைய ரட்சிப்புக்கானவராக மட்டுமின்றி நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் ஆளுகை செய்கிற கர்த்தராகவும் அங்கீகரிக்கிறோம். அது முதல் அவர் நம்மை காப்பாற்றுவதற்கான உரிமையை மட்டுமல்ல, நம்மை கட்டுப்படுத்தும் உரிமையையும் கொண்டிருக்கிறார். ஆபிராம் முகம் குப்புற விழுந்து வணங்கி என மூணாவது வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய இறையாண்மையை ஏற்றுக்கொண்டான். திரளான மக்களுக்கு தந்தையாவாய் என்ற பொருளில் அவனுக்கு ஆபிரகாம் என்கிற புதிய பெயரை சூட்டினார். கிறிஸ்துவுக்குள்ளாக வரும் ஆசீர்வாதங்களும் இந்த வாக்குறுதியில் உள்ளடங்கி இருக்கின்றன. ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு என்று புதிய ஏற்பாடு தொடங்குகிறது. கிறிஸ்துவை விசுவாசித்தவர்கள் யாவருக்கும் ஆபிரகாம் விசுவாச தங்க தந்தையாக விளங்குகிறார் என ரோமர் நாலு பதினாறில் வாசிக்கிறோம். ஆயினும் ஆபிரகாம் பெற்ற ஆசீர்வாதங்களை காட்டிலும் கிறிஸ்துவுக்குள் நாம் அதிக மேன்மையுள்ள ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறோம். கிறிஸ்துவை விசுவாசிப்போர் அனைவருமே விசுவாச மார்க்கத்தாரே.
கர்த்தருக்கு நம்முடைய வாழ்வை முற்றிலும் ஒப்பு கொடுத்து அவருக்கு கர்த்தத்துவத்திற்கு நாம் இசைந்து செல்வதே விசுவாச வாழ்க்கை. ஆண்டவரே, என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நான் விசுவாச வாழ்வை விட்டு விலகிச் செல்லாது இருக்க உதவி செய்யும். ஆமேன்.